வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா மசாலா முட்டை தோசை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எப்பயும் போல் பண்ணாமல் இது மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். இது தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். அது கூடவே காரத்துக்கு தேவையான அளவுக்கு ஒரு 6லேருந்து 7 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு 4 பல் பெரிய பல்லாக பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸாக 2 தக்காளி சேர்த்துக்கலாம். பெருசாக இருந்தால் 1 சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். தண்ணி ஊற்ற வேணாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக அரைச்சிக்கோங்க. தண்ணி வந்து ரொம்ப ஊற்றக்கூடாது. ஏன்னா இதை வந்து நம்ம மாவில் கலக்க போகிறோம். இப்போ தண்ணியாக இருந்துச்சுன்னா மாவு ரொம்ப தண்ணியாயிரும். இப்போ பாருங்கள், ஒரு பவுலில் ஒரு 4லேருந்து ஒரு 5 தோசை வர்ற மாதிரி மாவு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தக்காளி பேஸ்ட்டை வந்து இப்போ இந்த மாவில் சேர்த்துடலாம். இப்போ தான் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா மாவில் வந்து உப்பு போட்டு தான் இருக்கும். அதனால் பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தோசைகள் நல்லா காஞ்சிருச்சு. மாவை நல்லா கலந்து விட்டுட்டு தோசையாக ஊற்றிக்கலாம். இது நல்லா மெல்லிசாக இழுக்கிறதுக்கு சூப்பராக வரும். இப்போ இதுக்கு மேலே அடுப்பு நல்லா கொஞ்சம் மீடியத்தில் வச்சுக்கோங்க. ஒரு முட்டையை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்பூன் வச்சு நல்லா எல்லா இடமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். இந்த வெங்காயம் தக்காளி பூண்டு வாசனையோட சூப்பராக இருக்கும் தோசை. எப்பயும் போல் பண்ணாமல் இது மாதிரி முட்டை தோசை செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் கொத்தமல்லியில் கூட பெருசாக இதில் விருப்பப்பட்டால் கொத்தமல்லியில் கூட நீங்கள் பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா அழகாக இருக்கும். இன்னும் நல்லா ஃப்ளேவராகவும் இருக்கும். இப்போ இதில் மேலாப்பில் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு, திருப்பி விட்டுக்கலாம்.
இப்போ நமக்கு சூப்பரான தோசை ரெடி ஆயிடுச்சு. பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. நல்லா காரசாரமாக சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். இதுக்கு நான் வந்து புளிக்குழம்பு வச்சுருக்கேன். தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ எப்பயும் போல் முட்டை தோசை பண்ணாமல் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.